கேரளாவில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் பினராயி விஜயன் கண்ணூர் தொகுதியில் வாக்களித்தார். 20 தொகுதிகளை கொண்ட கேரளாவில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கண்ணூர் தொகுதியில் மக்களோடு மக்களாக வரிசையில் காத்திருந்து தமது வாக்கை பதிவு செய்தார். ஆலப்புழா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான KC Venugopal காலையிலேயே வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினார். ஆலப்புழா, வயநாடு உள்ளிட்ட கேரளாவின் 20 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
The people of Alleppey has given a little place for me in their heart. My entire heart is for Alleppey also. Therefore, I am totally confident that people of Alleppey will totally stand with me in this election. Only because of the first phase results, now Modi ji is totally panicking, brother. That is why he is doing low-level attack on Congress party. I am very thankful to the Prime Minister. He bring the Congress manifesto in the maximum limelight. Our manifesto is very clear. Our manifesto is for poor. Their manifesto is for Adani and Ambani. This is the difference. Therefore, I am very thankful to the Prime Minister that the Prime Minister himself bring the manifesto into the public domain very big way. Kerala in Kerala, brother, UDF will sweep entire 20 seats, 20 out of 20.
திருவனந்தபுரத்தில் ஒன்றிய அமைச்சர்கள் முரளிதரன், ராஜீவ் சந்திரசேகர், காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் உள்ளிட்டோர் வாக்களித்தனர். திருச்சூர் தொகுதியில் பாஜக வேட்பாளரும் நடிகருமான சுரேஷ் கோபி வாக்களித்தார். சுட்டெரிக்கும் வெயிலால் காலையிலேயே அதிக அளவிலான மக்கள் வாக்குச்சாவடியில் குவிந்தனர். ராகுல் காந்தி மீண்டும் களமிறங்கும் வயநாடு தொகுதியிலும் காலை முதலே விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மொத்தமுள்ள 20 தொகுதிகளிலும் 25,231 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 2,77,49,000 பேர் வாக்களிக்க உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.